ஹாய், நான் மேகலா. நடுமுற்ற தீபம். அந்த காலத்துலலாம் வீடு கட்டும்போது நடுவில் முற்றம் விட்டு வீடு கட்டியிருப்பாங்க. அந்த முற்றம் வந்து வானத்தை பார்த்தாலே இருக்கும், மேலே கூரை இருக்காது. இப்போ இருக்க காலத்தில் அந்த மாதிரி நம்ம நடுமுற்றம் வச்சு நம்ம வீடு கட்ட முடியாத சூழலில் நம்ம இருக்கிறோம். இப்போ நடுமுற்றம் இல்லாதவங்க நம்ம வீட்டோட சிட்டோட்டு பால்கனியில் இந்த தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுனா நம்மளோட இருக்கிற வறுமை நீங்கி செல்வம் பெருகும். நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்க முத்தத்தில் மாக்கோலம் போட்டு கோலத்துக்கு நடுவில் ஒரு பெரிய விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். தீபத்துக்கு எண்ணெய் வந்து நெய், நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த நாலு எண்ணெயும் தனித்தனியாக வாங்கி அது ஒன்றா கலந்து வச்சுட்டு தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்தணும். தீபம் ஏற்றுறதுக்கு திரி வந்து வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம் இந்த அஞ்சு கலரில் உள்ள திரியையும் வாங்கி ஒரே திரியாக்கி தீபம் ஏற்ற பயன்படுத்தணும். திரியாக கிடைக்கலைன்னா துணி வாங்கி கூட அந்த துணியை பன்னீரில் நனைச்சி நிழல்ல காய வச்சு தீபம் ஏற்றுறதுக்கு தேவையான அளவு கட் பண்ணி வச்சுட்டு அந்த அஞ்சு துண்டையும் ஒரே இதில் ஆக்கி ஒரே திரியாக்கி தீபம் ஏற்ற பயன்படுத்தணும். இந்த மாதிரி தீபம் ஏற்றுனா இந்த தீபத்தை வந்து மாலை நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. வறுமை நீங்கி செல்வம் சேரும். Thank you.